நல்ல சரியான பருவமாக வந்திருக்குது சோஸ் என்ன.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்து காட்ட போகிறோம்?
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கவே தெரியும், கையில் வந்து தக்காளி பழம் வச்சிருக்கிறோம். போன வெள்ளிக்கிழமை கூட தக்காளி பிரியாணி செய்திருந்தோம் நாங்களே என்ன.
செய்திருந்தோம்
ஏனெண்டா தக்காளி பழம் இப்போவே மலிவாகவே கிடைக்குது.
ம்.
அதனால் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா தக்காளி சோஸ் தான் செய்ய போகிறோம். கூடுதலாக நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், நாங்கள் இப்போ தக்காளி சோஸ் பாவிக்கிற சாப்பாடுகளுக்கு எல்லாம் கடையெல்லாம் வாங்கி கொள்வது.
கடையெல்லாம் பண்ணுறாங்களோ?
இப்போ மலிவான நேரங்களில் வந்து வீட்டிலேயே நாங்கள் நல்ல இலகுவான முறையில் செய்து காட்ட போகிறோம்.
இன்றைக்கு வந்து வீட்டில் செய்ய போகிறோம்.
இது வந்து நீண்ட நாளைக்கும் இருக்கும். அதனால் வந்து இப்போ மலிவான டைமில் நாங்கள் செய்து வச்சு விட்டால் தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம். அதைத்தான் நாங்கள் செய்து காட்ட போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
காணொலியை பார்ப்போமோ?
நாங்கள் தக்காளி சோஸ் செய்கிறதுக்காக 1.5 கிலோ தக்காளி பழமெல்லாம் எடுத்துருக்கிறோம். பழமாக தான் எடுக்க வேணும். இதுக்கு வந்து முதல் வந்து நாங்கள் கழுவி வெட்டி எடுக்க அப்புறம் ஏன்னு சொல்லி சொன்னால் பாக்கைக்க வெளிப்புறத்தில் வந்து பழம் நல்லா இருக்கும், உள்ளுக்கு வந்து சில நேரங்களில் அந்த பூச்சி புழு இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது.
ம்
அதனால வந்து முதல் கழுவி எடுத்து போட்டு நாங்கள் வெட்ட தொடங்குவோம். தக்காளி பழம் எல்லாத்தையும் நல்ல வடிவாக ஒவ்வொன்றா ஒன்றா நாங்கள் கழுவி எடுக்க வேணும். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம் என்ன.
ம்.
இப்போ முழு தக்காளி பழத்தை போட்டே நாங்கள் அவிக்கலாம். ஆனால் கட்டாயம் அதில் பூச்சி புழுக்கள் வரும் என்ன. அதனால் வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த முள் பகுதியை வெட்டி போட்டு சரி பாதியாக வெட்டுவோம். இதையும் வெட்டி விடத்தையும் நாங்கள் வெட்டி எடுப்போம். வெட்டி எடுத்துட்டு இப்படியே நாங்கள் அவிய போடலாம். இதில் பூச்சி புழுக்கள் இருந்தால் வந்து எங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு பார்க்க. ஆனால் இப்போ நாங்கள் சோசை வந்து கடையில் வாங்குறதிலும் பார்க்க வீட்டில் சாப்பிட்றது இது பெரிய அளவில் பொருள்கள் தேவையன்றும் இல்லை, கன நேரம் செல்லாது.
ஓ, மற்றது கஷ்டமும் இல்லைண்ணா.
இது
ம்
தக்காளி பழம் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து வடிவாக வெட்டி எடுத்துட்டோம் என்ன.
ம்.
இப்போ வந்து அவிய விடப்புறம். தக்காளி பழம் இலகுவாகவே வேகமாக அவியக்கூடிய பொருள் ஒன்று தான். அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அவிய விடப்புறம். இது வந்து நல்லா கரைஞ்சி அவிய வேணுமெண்டு இல்லை. ஏன்னா நாங்கள் ஜூஸாக வந்து நல்ல வடிவாக மிக்சியில் அரைக்கத்தான் போகிறோம். நார்மலாகவே எங்களுக்கு அவிஞ்சா காணும், தண்ணி விடுவோம். கிணக்க தண்ணி விடணுமெண்டு இல்லை, இவ்வளோ தண்ணியுமே காணும் எங்களுக்கு. இப்போ அடுப்பு மூட்டி இப்படியே அவிய விடுவோம்.
அடுப்பெரிய தொடங்கிட்டது. நாங்கள் இப்போ தக்காளி பழத்தை அவிய வைப்போம்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மாமா பிலாக்கொட்டை வறுக்கிறார் சாப்பிட்றதுக்கு. பிலாக்கொட்டை வறுத்து சாப்பிட்டா நல்லா இருக்குமே.
என்ன கச்சான் மாதிரி இருக்குமா? நான்டா அவ வறுத்த பிலா
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் வறுவடும். நான் அவிச்சு சாப்பிட்ருக்கோம், வறுத்து சாப்பிட இல்லை.
நானும் வறுத்து சாப்பிடல. அப்பதான் இருக்கிறேன் இங்கே அப்பா.
வரட்டுமாம், அவசரப்படாதீங்க எல்லாருக்கும்.
இன்னும் கொஞ்சம் நேரம் வறுவடணும். பார்த்தீங்களா அந்த நசிக்குது இப்போ கொஞ்சம் அந்த இது மாதிரி கச்சா மாதிரி வருமேண்ணே.
தோல் உரி தராது.
ஆ
நல்ல டேஸ்ட்.
அதுதான் பொழுதுபோக்காக இருந்து சாப்பிடலாம்.
சுட்டு சாப்பிடலாம், சாப்பிடலாம், அவிச்சு சாப்பிடலாம், தோச்சி சாப்பிடலாம்,
பொரிச்சு சாப்பிடலாம், கறி வச்சு சாப்பிடலாம்.
பிலாக்கொட்டையிலே எத்தனையோ விட பிலாக்கொட்டை விட.
அதுதான். ம்.
இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். அப்படி ஒரு கொஞ்சம் தண்ணி தான் மட்டும் நாங்கள் தண்ணி விடும்.
தக்காளி பழமும் தண்ணி விட்டுருக்கு.
அப்படியே நல்லா வந்துட்டு இந்த மேலால் இருக்கிறதான் கொஞ்சம் அவிய இருக்குது. இன்னொரு ஒரு நிமிஷம் மூடி விடுவோம். அவிஞ்ச பிறகு இறக்குவோம். என்ன
ம்.
இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம்.
அவிஞ்சிட்டேண்ணே.
ம், காணும் எங்களுக்கு இந்த பருவத்தில் அவிஞ்சது. இப்போ இப்படி இறக்குவோம். நாங்கள் இறக்கி போட்டு இந்த தண்ணியிலேருந்து வடித்து முதல்ல எடுப்போம். அடுத்து ஆற விட்டுட்டு தான் நாங்கள் அரைச்சி எடுக்க வேணும். இப்படியே தண்ணியை வடித்து போட்டு நாங்கள் எடுப்போம். ஆனால் நாங்கள் இப்போ தோல் வந்து நாங்கள் உரிக்க போகிறதில்ல, உரித்து போட்டும் செய்யலாம். ஆனால் நாங்கள் அரைச்சி போட்டு வடிக்கத்தானே போகிறோம். அப்போ அந்த மேல் தோலோடையே நாங்கள் போட்டு அரைக்கலாம். வடிவாக வடித்து எடுத்துட்டோம். இப்படியே எங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆறட்டுக்கும்.
இந்தியாவில் பிலாக்கொட்டை வறுத்து எடுத்தாச்சுண்ணே.
தக்காளி பழம் ஆறட்டும். அது வரைக்கும் வறுத்த பிலா கொட்டை சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
ம்.
ஆனால் நானும் வந்து அவிச்சது சாப்பிட்ருக்கேன், வறுத்தது சாப்பிடல.
எப்படி உடையதுன்னு பார்த்தீங்களா? தோல் கடை ரெண்டு உடைஞ்சி வருதா?
ஓ, நல்லா அஞ்சு பாருங்க எப்படி இருக்கு. இந்த நாங்கள் அவிக்க கூட நல்லா கரைஞ்சு அவிஞ்சிடும். இது வந்து கணக்கான பருவமாக இருக்குது.
ம். சாப்பிட நல்லா இருக்கு. நான் தான் 3 நாள் சாப்பிட்டேன்.
ஆனால் இதில் உப்பு போடல. அவிக்க உப்பு போடுவோம். ஒரு உப்பு தன்மை இருக்குல்ல, அந்த சாதாரண உப்பு அந்த மேல் தோல் அப்படி இருக்கும். என்ன
உப்பு சேர்த்து அவிச்ச மாதிரி தான் இருக்கு இயற்கையாக.
வறுத்த மேலேயோ இல்லை, அவிக்க உப்பு போட்டு தானே அவிக்கிறது.
ம்.
உப்பெல்லாம் அந்த அளவாக இருக்கிற மாதிரி இருக்குது,
அந்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு.
நான் இப்போ 5-6 கிட்ட சாப்பிட்டேன். ஓ,
அப்பா வறுக்கிறவர் தான் நடா சுகம். உண்மையிலுமே நான் சாப்பிட்டு பார்க்கல வறுத்ததை, உண்டைட்டா தானே நல்லா இருக்கு. உங்களுக்கு தக்காளி பழம் நல்லா ஆறிட்டு தானே.
ம்
இப்போ வந்து இந்த மிக்ஸி கப்புக்கு போட்டு அரைச்செடுக்க போகிறோம். இதை நீங்கள் தோலை உரித்து போட்டு அரைச்செடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் வடிக்கத்தானே போகிறோம், அதனால் வந்து நாங்கள் தோலை உரிக்காமலுக்கு அப்படியே போட்டு அரைச்சி போட்டு வடிச்செடுப்போம். இப்போ நாங்கள் நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இதை வந்து வடித்து தான் எடுக்க போகிறோம். நல்லா திக்காக இருக்கிறபடியே வடிகிறது குறைவாக இருக்குது என்ன.
ம்
இதே வந்து நாங்கள் அப்படியே அகப்பையால் தேய்ச்சி தேய்ச்சி விடுவோம். தண்ணி விடாமலுக்கு தான் அரைக்க வேணும், தண்ணி கொஞ்சமுமே விடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி சாறெல்லாம் நல்லா வடித்து விட்டுட்டோம் நாங்களே என்ன. இன்னும் கொஞ்சம் இருக்குது.
சக்கையை பார்த்தீங்களா எவ்வளோ உண்டு?
சக்கையை பார்த்தீங்களா அப்படி வந்து அதாவது தோலை ஒன்று உரிக்கையில் தானே நாங்கள்.
ம்
அந்த சக்கையெல்லாம் அப்படியே வந்திருக்கு. இது வந்து எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் இதை என்ன செய்ய போகிறோம், நாங்கள் ஒரு சட்னியோ இல்லாட்டிக்கு வேறு ஏதாவது சம்பல் அரைக்க அந்த சம்பளோட போட்டு அரைக்கலாம்.
ம்
இதை வீணாக்காமலுக்கு அதையும் அரைச்சி கொள்ளலாம். இதை எடுத்து இப்போ உடனே செய்கிறாண்டா அதை எடுத்து பாவிச்சு கொள்ளலாம். எல்லாம் சொதி வைக்கிறண்டா கூட இதை போட்டு சொதி வச்சு கொள்ளலாம். இப்படியே எல்லாத்தையும் நாங்கள் வடிச்சு எடுப்போம் என்ன.
ம்
இப்போ வந்து இந்த வடிச்செடுத்த தக்காளி சாறுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா உப்பு சேர்ப்போம். இதோட வந்து கொஞ்சமாக நாங்கள் தனி மிளகாய் தூள் சேர்ப்போம். இது கொஞ்சம் எங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கொஞ்சமாக சேர்த்து கொண்டா சரி. ஆனால் இப்போ சோசை பொறுத்தளவில் கணக்கு உரைப்பாக இருக்காது.
ம்
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருள் உண்டு இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் விநாயகரி தான் சேர்க்க போகிறோம்.
ம்
இது வந்து 350 மில்லி லிட்டர் விநாயகரி. இதில் வந்து நாங்கள் ஒரு 100 ml அளவில் விட்டு கொள்ளுவோம். இப்போ இதை விடாமலுக்கு நாங்கள் செய்யலாம்.
ம்
செய்தால் வந்து நார்மலாக நாங்கள் தேசி புளியை சேர்த்து செய்யலாம். சேர்த்தா வந்து ஒரு நாள் 2 நாள் தான் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த விநாயகரி சேர்த்து நாங்கள் செய்தால் வந்து 2-3 மாதம் அளவில் பழுதாகாமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் இதை சேர்க்கிறோம். இப்போ வந்து நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். இதுக்கு வந்து அந்த நிறத்துக்காக எதுவுமே நாங்கள் கலக்க இல்லை என்ன, இயற்கையான நிறம் தான் நாங்களுக்கு வரப்போகுது.
ம்
உங்களுக்காக நிறம் கூடுதலாக வேணுமென்று சொல்லி சொன்னால் இதோட வந்து நீங்கள் பீட்ரூட் சாரம் விட்டுக்கொள்ளலாம்.
பீட்ரூட் சாறு இல்லாமல் இல்லை அந்த நிறம் சாப்பாட்டுக்கு பாவிக்கிற நிறம் இருக்குது தானே கடையில், அது வண்டி போடலாம்.
பாவிக்கிற நிறமும் பாவிச்சு கொள்ளலாம். நாங்கள் வந்து அதில் ஒன்றும் பாவிக்க இல்லை. இப்போ நாங்கள் வீட்டு பாவனைக்காக தானே செய்கிறோம். அப்போ அதை எதுவுமே நாங்கள் பாவிக்க இல்லை.
ம்
இது வந்து இப்போ கூடாண்டபடியாக நாங்கள் வந்து கொஞ்சம் விநாயகர் சேர்த்துருக்குறோம். இதுவே நீங்கள் கொஞ்சமாக செய்ய போகிறாண்டா 2-3 நாளைக்கு அளவில் வச்சு பாவிக்கிறாண்டா ஒரு தேசி புளியை சேர்த்து நீங்கள் செய்து கொள்ளலாம்.
விநாயகர் சேர்க்காமலே செய்யலாம்.
விநாயகரி எல்லாம் விட்டு நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு வந்து சீனி சேர்க்க போகிறோம். இதால் வந்து காக்கப்பளவில் நாங்கள் சீனி சேர்க்கிறோம். அப்படியே சீனியை சேர்த்து கலந்து விடுவோம். இதுக்கு வந்து நீங்கள் சர்க்கரையும் சேர்த்துக்கொள்ளலாம்.
இது வந்து இனிப்புக்காகத்தானே, சில பேர் இனிப்பு தேவையில்லைண்டா சேர்க்காமலும் விடலாம்.
ஓ, ஆனால் இப்போ நாங்கள் மிளகாய் சோறு செய்தாலும் அதுக்கு கொஞ்சமாக கொஞ்சம் சீனியாக இருந்தாலும் நாங்கள் போட வேணும்.
ம். அதுதான் கொஞ்சம் இனிப்பு ஒன்று இருக்கணும்.
போட்டால் தான் அந்த
இல்லாட்டி என்ன அந்த ரொட்டிகள் பானுகள் சாப்பிடக்க சாப்பிடல. அது சில பேர் வந்து சாப்பிடுவேணும், அதுகள் சாப்பிடக்குள்ள இனிப்பு இருக்காது.
சாப்பிடல. ஓ, இனிப்பு இருக்காது. இப்போவே வந்து அந்த ஜோசுண்ட அரைவாசி பருவத்தில் இருக்குதோ இனி எங்களுக்கு காய்ச்ச வந்து சரியாக வரும்.
சோஸ் மாதிரி வந்துட்டேன்னு.
இப்போ எல்லா பொருளுமே போட்டுட்டோம் நாங்கள். இப்போ அடுப்பு மூட்டி நாங்கள் காய்ச்சுவோம். என்ன அடுப்பு நூந்துட்டு காற்றடிக்க அடுப்பு நூந்துட்டு அடுப்பெரிய தொடங்கிடுது.
ம். அதுதான்.
நாங்கள் இப்படியே சோஸ் இந்த தக்காளி சாறு அப்படியே நாங்கள் சோஸ் பருவம் வரைக்கும் அப்படியே நல்ல வடிவாக கிண்டி விட்டு கொண்டிருப்போம். ஒரு வச்சு 10 நிமிஷம் வரும் பாருங்க, இப்படி நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டுது, இறுகி கொண்டு வருதோ.
ம். இப்போ தான் அதை இறுகி கொண்டு வருதுன்னு.
ஆனால் அந்த இறுக இறுக வந்து நிறம் கூடவா இருக்குது இல்லை எங்களுக்கு.
ஓ,
அதோட நாங்கள் இப்போ தனி மிளகா தூள் சேர்க்க வந்து இன்னும் கொஞ்சம் நிறம் கூடும். அதோட காய்ச்சி போட காய்ச்சி போட எங்களுக்கு நல்லா திக்காக வந்து இன்னும் நிறமாக இருக்கும்.
நிறம் கட்டாயம் போடணுமென்ற அவசியம் இல்லை. இப்போ நாங்களே பாவிக்கிறபடியாக தேவையில்லை தானே.
அவசியமே இல்லையோ. நார்மலாகவே எங்களுக்கு இல்லை, நார்மலாகவே எங்களுக்கு இந்த நிறம் காணும் எங்களுக்கு.
ம்.
என்ன இப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக காய்ச்சுவோம். இன்னும் கொஞ்சம் முருகி கொண்டு வரட்டுக்கு. இப்படி விடேக்க வந்து கொஞ்சம் வளைஞ்சோடுது இல்லை வேகமாக, அது கொஞ்சம் இன்னும் தடிப்பாக வேற வேணும் எங்களுக்கு.
ம்.
இப்போ அது வரைக்கும் காய்ச்சுவோம். அப்படியே அப்படியே நல்லா இறுகி கொண்டு வரைக்கும் என்ன செஞ்சுருங்க. அப்போ அந்த தொதல் நாங்கள் கிண்டைக்கு வந்து கொப்பளிக்கும், அப்படி கொப்பளிச்சு கொண்டு இருக்கு, பறந்துடும்.
ம். என்ன இது இது மிக சரியான அவதானமாக இருக்கணும்.
இருக்க வேணுமோ பறந்துடும்.
மோம்பளியை பறந்து விட்ரும்.
இங்கே பாருங்க எப்படி கொப்பளிக்குதுன்னு.
ம். ஹெல்மெட்டை கொண்டு வந்துட்டா போட்டு கொண்டு கொண்டுவீங்களோ?
இல்லை நான் கொஞ்சம் வெட்டவாக தான் இருக்கிறேன். அகப்ப பெரிய அப்பு தானே.
எவ்வளோ தூரம் பறக்குதுன்னு பாருங்க மேலே.
ம் ம் நெஞ்சில் பறந்துட்டுது. அதான் நான் கொஞ்சம் தள்ளி போனேன் நெஞ்சில். ஒரு கொஞ்சம் நாங்கள் அப்படியே காய்ச்சினா சரி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சோஸ் வந்து கணக்கான பருவத்தில் வந்துட்டுது. எப்படி இருக்குன்னு பாருங்க,
ம். அதை விட அந்த நல்ல வாசம் வருது.
வாசமாக இருக்குதா? எனக்கு கொஞ்சம் வாசம் மாறது குறைவாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் தடிமன் குணமாக இருக்கிறபடியா.
ம்.
ஆனால் வந்து அந்த பருவம் வந்து சரியான முறையில் வந்துட்டு பாருங்க. அள்ளி விடைக்க வந்து எங்களுக்கு வந்து அந்த டக்குன்னு வளைஞ்சு விடக்கூடாது. இனி நாங்கள் இப்படியே இறக்கி ஆற விடுவோம். நல்லா ஆறினா பிறகு போதிலுக்க விடுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்ல சரியான பருவமாக வந்திருக்குது சோஸ். என்ன
ம். ஆனால் 1.5 கிலோ இதுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்க.
தக்காளி பழத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக ஆறிட்டு தானே. சுட சுட இந்த போத்தலுக்கு விடக்கூடாது நாங்கள். இப்போ அதனால் வந்து ஆற வச்சிருக்கு. இந்த கண்ணாடி போத்தலுக்காக விட போகிறோம். ஆனால் அந்த சரியான பருவம்னா வேறு கொஞ்சம் கொஞ்சமும் அந்த வளைஞ்சு விடாமலும் இருக்குது.
ம்
இங்கே எப்படி இருக்குன்னு இல்லாட்டிக்கு இப்போ தண்ணி பருவம்னா அப்படி இந்த கோடு வந்து என்ன செய்யும், அப்படியே வளைஞ்சோடி இருக்குது.
அதானே அதானே.
இப்போ போத்தலுக்கு விடுவோம் நாங்கள். அதோட இன்னொரு விஷயம் என்னென்னா, இனி வந்து கைப்படக்கூடாது. கரண்டியாலேயே நாங்கள் அள்ளி போட்டு கரண்டியாலேயே பாவிச்சு கொள்ள வேணும். இப்போ நீண்ட நாளைக்கு வைக்கிறோன்னா ஃப்ரிட்ஜுகளுக்கு வச்சு பாவிச்சு கொள்ளலாம்.
ம்
பானோட ரொட்டியோட எல்லாம் சாப்பிட்டு கொள்ளலாம்.
அதுதானே. இன்றைக்கு பானம் வேண்டியில் சாப்பிட்டு பார்க்க.
பான் வரதுக்கு நேரம் இருக்குது. இப்போ இந்த போத்திலால் நாங்கள் ஒரு போத்தில் விட்டுருக்குறோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் கிடாக்க என்ன வேறு ஒரு போத்தலுக்கு மாற்றி விடுவோம்.
ம் பாருங்க, 1.5 கிலோ தக்காளி பழத்துக்கு இவ்வளவு தான் வந்திருக்குது.
வந்திருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட இது வந்து 800 ரூபா 900 ரூபா சோஸ் அளவில் வரும்.
ம்
இதை நாங்கள் நார்மலாக அந்த போத்தல்களுக்கு வாங்குவோம் தானே, அது வந்து ஒரு 800 ரூபா 900 ரூபா.
ஓ, அதோட மாமா அங்கே பாருங்க.
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ன
எங்கட கடை சோசம் இதுக்கும் அப்படின்னு பாக்கி
எப்படி இருக்குன்னு.
என்னன்னா தொட்டு சாப்பிட ஒன்றும் இல்லை, அதுதான் கவலை.
ஆமாம் நல்லா தான் இருக்கு.
ஆ என்ன மாதிரி இருக்கு? நல்லா இருக்கா?
உண்மை ஒரு துண்டு பான் இருந்தால்
மகன் வந்து மறையிறார்.
நல்லா இருக்கு என்ன?
உப்பு, உரைப்பு, இனிப்பு, புளிப்பு சகலமும் இருக்குது.
இருக்கு என்ன? இந்த ஆக இனிப்பும் இல்லாமலுக்கு என்ன,
கடை இதுதான் சோஸ். கடையில் வாங்குறது சோஸ் இல்லை இது.
ஆனால் நல்ல பருவம் இருக்கும்.
அதில் ஏதோ கலப்படம் இருக்குது. நல்லா இருக்கு.
இதில் வந்தப்போ நிறங்கள் ஒன்றுமே நாங்கள் சேர்க்கையில் தானே. அங்கே வந்து இந்த ஃபுட் கலருக்காக ஏதாவது இந்த நிறங்கள் போடுவீனமே என்ன, இதுகள் ஒன்றும் இல்லை தானே.
இது ஒன்றும் இல்லை.
நிறம் தேவையண்டா உங்களுக்கு இயற்கையாகவே நிறம் இதை விளம்பாக கூடவா தேவையண்டா நீங்கள் ஒரு பாதி பீட்ரூட் அளவில் அரைக்க அரைச்சி போட்டு, இப்போ நாங்கள் தக்காளி பழத்தை போட்டு அரைப்போம் தானே, அதோட வந்து அரைச்சி போட்டு நீங்கள் காய்ச்சி கொள்ளலாம்.
ம்
நல்லா இருக்கு. இப்போ இன்றைக்கு இப்போ பொழுதுபட பான் வரும், பானோட சாப்பிடுவோம் என்ன.
சட்டப்படி சட்டப்படி இருக்கு.
என்ன மாமா சோசை சாப்பிட்டு முடிக்க போறாரு டை.
நல்லா இருக்கு,
அப்புறம் வாய்க்கு நல்லா இருக்கு, வேற நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்
இந்த புளிப்பு தன்மை, ஒரு இனிப்பு சாப்பிட்றோம் இல்லை
நான் இந்த கடை சோசை கூட இப்படி சாப்பிடவே இல்லை.
ஓ,
இப்படி ஒன்று கண்டிப்பாக தெரியும்.
அந்த
ஆனால் உண்மையிலேயே நீ நாங்களே நீ இதை பாவனைக்கு எடுக்கலாம் என்ன?
அதான் ரெண்டாலும் நீங்களும் ஒருக்கா நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்
எப்படி இருக்கு?
இப்படிதான் இருக்கு.
அதே மாதிரி தான் இருக்குது.
நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ம்
இப்படி இலகுவாகவே செய்து கொள்ளலாம். இதில் வந்து நீங்கள் இப்போ நிறைய பொருட்கள் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாங்கள் அரைச்செல்லாம் எடுத்துட்டு தக்காளி சாதம் அரைச்சி எடுத்தா பிறகு ஒரு 20 நிமிஷம் அளவில் தான் வச்சு நாங்கள் இதை வந்து கிண்டி இந்த சோஸ் பருவத்துக்கு எடுத்து நாங்கள்.
ம்
ஆனால் அந்த அரைக்க ஒரு விஷயம், தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது.
ம் அப்புறம் தண்ணியாக போயிடும்.
தண்ணி விட்டு அரைச்சா அந்த தண்ணி வாத்தி எல்லாம் எங்களுக்கு காய்ச்சறதுக்கு வந்து கன நேரம் செல்லும். ஆக தண்ணி விட்டு அரைக்க வந்து அது பழுதாக போயிடும். இன்னொன்று
ம்
தக்காளி
அந்த சாறிலேயே வந்து அப்படி அரைச்சி திக்கான அந்த சாராக இருக்க வேணும் உங்களுக்கு. இருந்தால் தான் அந்த கன நாளைக்கு பாவிக்கலாம். இப்படி நீங்களும் செய்து பாருங்க. என்ன இலகுவா இந்த விலை குறைஞ்ச நேரங்களில் வாங்கி கட்டாயம் செய்து பாருங்க. நீண்ட நாளைக்கு வச்சு பாவிக்கலாம்.
நீங்கள்
ஒளிச்சு தான் வைக்கணும். ரெண்டாவது சும்மா சாப்பிடுவீங்கன்னா இப்போ தேவைக்கேற்ற மாதிரி சாப்பிட்டு கொள்ளலாம்.
பானைகள் புட்டுகள் புட்டு.
ரொட்டி பானுக்கு ஓகே. அதோட நாங்கள் நார்மலாக டெவல் அதுகள் செய்யக்க வந்து இதை பாவிச்சு கொள்ளலாம். அப்போ இந்த காணொலியை நாங்கள் முடிச்சு கொள்வோமோ?
இதோட முடிச்சு கொள்வோம். நன்றி, வணக்கம்.